வணக்கம், நான் உங்கள் Astro Thilakapathi. நான் ஜோதிடத்துறையில் மூன்றாம் தலைமுறையாக பார்த்து கொண்டிருக்கிறேன். ஜோதிடம் சார்ந்த ஆலோசனை மற்றும் ஜோதிடம் பார்க்க விரும்பும் நபர்கள் தனிப்பட்ட ஜாதக ஆலோசனைக்கு ஸ்கிரீனில் உள்ள எண்ணில் தொடர்பு கொண்டு என்னிடம் ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். இன்றைய ஜோதிட பதிவு குருப்பெயர்ச்சி பலன்களை தான் நம்ம ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது வரைக்கும் கிட்டத்தட்ட என்னது, அதாவது கன்னிராசி வரைக்கும் நம்ம குருப்பெயர்ச்சி பலன்கள் என்னுடைய வீடியோ சேனலில் அப்லோட் பண்ணிட்டேன். நீங்கள் ஒவ்வொன்றாக என்னதை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இதனுடைய லிங்க்குக்கு கீழே நான் இதற்கு முன்னதாக போட்டுள்ள பதிவுகளை லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் சொந்தக்காரர்கள், உறவினர்கள் அவர்களுக்கு இந்த வீடியோ பதிவை அனுப்புங்கள். சரி, இப்போ இன்றைய ஜோதிட பதிவு துலாம் ராசி உள்ளவர்களுக்கு என்னது இந்த வருட குரு பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன்களை அனுபவிக்க நேரிடும் அப்படின்னு தான் இப்போ இன்றைய ஜோதிட பதிவில் பார்க்க போகிறோம். வருகின்ற சித்திரை 18 மே மாதம் 1ஆம் தேதி குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடம்பெயர்தல் ஆகிறார். உங்களுடைய ராசிக்கு துலாம் ராசிக்கு குரு பகவான் 8ஆம் இடத்தில் அஷ்டம குருஸ்தானத்தில் சஞ்சரிக்க உள்ளார். இதற்கு முன்னதாக 7ஆம் இடத்தில் அப்படிங்கிறப்ப எனது கலஸ்தர ஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரித்து கொண்டிருந்தார். அப்படிங்கிறப்ப இதற்கு முன்னதாக ஒரு நல்ல ஒரு காலகட்டங்களாக உங்களுக்கு வந்து இருந்திருக்கும். இனி வரக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறப்ப எனது அஷ்டம குருஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிக்க உள்ளதால் கவனங்கள் அதிகப்படியானதாக வேண்டும். அப்படிங்கிறப்ப எனது கோர்ட்டு கேஸு அப்படிங்கிறப்ப எனது அதெல்லாம் எனது முடிந்தவரை தவிர்த்தல் வேண்டும். ஷூரிட்டி கொடுக்குறதெல்லாம் என்னது, நீங்கள் அடுத்தவர்களுக்கு ஷூரிட்டி கொடுக்குறீங்க அப்படின்னா அதெல்லாம் ரொம்ப பார்த்து எச்சரிக்கையாக ஒரு டைமுக்கு 2 டைம் என்னது ரொம்ப ஆலோசனை செய்து, இப்போ ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, பத்திரப்பதிவு பண்ணுறவங்க, இப்போ இடமாக இருக்கட்டும் அப்படிங்கிறப்ப ரியல் எஸ்டேட் அப்படிங்கிறப்ப பத்திரப்பதிவு செய்யும் போது எனது ரொம்ப கவனமாக நீங்கள் வந்து மேற்கொள்ள வேண்டும். 8ஆம் இடம் அப்படிங்கிறப்ப என்னது, அதாவது நீங்கள் செய்யாட்டாலும் ஏதோ ஒரு அடுத்தவங்க ஒருத்தவங்களுக்காக என்னது நம்ம வந்து கோர்ட்டு அந்த மாதிரி ஸ்டேஷன் அந்த மாதிரி போகிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. ஆகையால் நீ வரக்கூடிய ஒரு வருட காலங்கள் கவனமாக இருக்கக்கூடிய காலங்களாக அமையும். குரு பகவான் 8ஆம் இடத்தில் இருப்பது இப்போ இந்த பலன்களை பார்த்தாச்சு. இப்போ குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு எந்தெந்த வீட்டை பார்க்கிறார் என்று பார்த்தால் 12ஆம் இடத்தை பார்க்கிறார், விரயஸ்தானத்தை பார்க்கிறார். ஆகல எனது விரய செலவு, சின்ன சின்ன விரய செலவை நீங்கள் என்னது அது தவிர்த்தல் முடியாது. ஆகையால் எனது சுப விரய செலவு பண்ணுவது ரொம்ப வந்து விசேஷம். அதாவது விரய செலவை எந்த மாதிரி நம்ம வந்து எனது சுப விரைய செலவு பண்ணிக்கலாம் அப்படின்னப்ப என்னது இந்த ஒரு வருட காலங்கள் பிளான் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விரய செலவு சுப விரய செலவு ஆக்கிக்கிறது நல்ல ஒரு பலனை தரும். 12ஆம் இடத்தில் 12ஆம் வீட்டை பார்ப்பதால் வருமான வரி, டேக்ஸு, சொத்து வரி அதெல்லாம் என்னங்க எனது பேலன்ஸில் இருந்தது அப்படின்னா என்னது இந்த வருடத்தில் என்னது நீங்கள் சீக்கிரமே அடைச்சிக்கிறது நல்லது. அடைக்கலை அப்படின்னா அதனால் வீண் விளைவுகளை சந்திக்கக்கூடிய நாளாக அமையும். 12ஆம் இடத்தை இப்போ என்னது குரு பகவான் பார்ப்பதால் தூக்கமின்மை, ஒரு சில என்னது கொஞ்சம் ஒரு மாதிரி டென்ஷன், ரொம்ப அதிகப்படியான டென்ஷன் அந்த மாதிரிலாம் நிறையா இருக்கும். ஆனால் என்னது உங்களுடைய இரண்டாம் வீட்டையும் நாலாம் வீட்டையும் குரு பகவான் பார்ப்பதால் வாக்குஸ்தானத்தில் குரு பகவான் பார்ப்பதால் எனது வாக்கு சாதுரியமாக எந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் எனது நீங்கள் வந்து எனது ஃபேஸ் பண்ணக்கூடிய தைரியம் உங்களுக்கு எனது உங்களுடைய பேச்சு திறமையால் எனது அதை வந்து சமாளித்து வந்துடுவீங்க. ஏன் அப்படின்னா குரு பகவான் எனது உங்களுடைய ரெண்டாம் வீட்டை பார்க்கிறார். ரெண்டாம் வீட்டை பார்க்கறதுனால எனது வாக்குஸ்தானத்தையும் குடும்பஸ்தானத்தையும் பார்க்குறார். அதனால் எனது ஓரளவுக்கு கொஞ்சம் சமாளித்து வந்துடுவீங்க. ரியல் எஸ்டேட்டு, வீடு, அதாவது ஒரு ரெண்ட் லீஸுக்கு விட்டுருக்கீங்க அப்படின்னா எனது இடம் மற்றும் வீடு அப்படிங்கிறப்ப அதனால் எனது ஒரு கணிசமான ஒரு தொகையை உங்களுக்கு வந்து எனது இந்த ஒரு குரு பெயர்ச்சி பலன்கள் அடை. குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு சாதகமான பலனை இல்லாட்டாலும் குரு பார்வைகள் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய தைரியம் இருந்தால் மட்டுமே அதிலிருந்து நம்ம முழுமையாக விடுபட முடியும். இது வந்து எனது பொதுவானது, எல்லாத்துக்குமானது தான். அப்படிங்கிறப்ப எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து அதற்கு அடுத்த கட்டம் எந்த மாதிரியான நம்ம என்னது எந்த மாதிரி ஒரு முடிவை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறப்ப எனது தைரியமாக இருக்கணும். அப்படிங்கிறப்ப சமாளிக்கக்கூடிய தன்மைகள் இருந்தால் மட்டும்தான் அதிலிருந்து எனது முழுமையாக விடுபட முடியும். ஆகையால் குரு பகவான் பார்வை பலன்கள் அப்படிங்கிறப்ப எனது குரு வந்து இப்போ உங்களுடைய எனது இரண்டாம் வீடு 12, 4 இந்த மூன்று இடத்தையும் பார்வை செய்வதால் ஒரு என்னது சமாளிக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். எந்த ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும் அதை வந்து எனது சமாளித்து நீங்கள் வந்து வெளியில் வந்துடுவீங்க. எந்த மாதிரியான வழிபாடுகளை செய்ய வேண்டும் அப்படின்னா நவகிரகம் உள்ள கோவில்களில் சனிக்கிழமை தோறும் நவகிரகங்களுக்கு என்னது நீங்கள் வந்து என்னது வழிபாடு செய்தல் வந்தால் நல்ல ஒரு பலனை உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை தோறும் அம்மன் வழிபாடு, முருகன் வழிபாடு இந்த இரண்டையும் எனது நீங்கள் வாரந்தோறும் மேற்கொண்டு வரலாம். வாரந்தோறும் அப்படிங்கிறப்ப எனது ஒரு 7 வாரம், ஒரு 9 வாரங்கள் அப்படிங்கிறப்ப நான் அந்த மாதிரி ஒரு மேற்கொண்டு வந்தீங்க அப்படின்னா எட்டாம் இடம் அஷ்டம குருஸ்தானம் என்பதால் எனது இந்த மாதிரி வழிபாடுகளை செய்வதன் மூலம் ஒரு நல்ல பலன்களை நீங்கள் அனுபவிக்க நேரிடும். சரி, இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனும் உங்களை வந்து சென்றடையும். தனிப்பட்ட ஜாதக பலனுக்கு என்னுடைய வாட்ஸ்அப் மற்றும் கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொண்டு ஜாதக பலனை முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.